வணக்கம். அதிமுக கட்சியிலிருந்து பொறுப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை தூக்கி வீசணும் அப்படிங்கிற மாஸ்டர் பிளானோட ஓ பன்னீர்செல்வம் வந்து செயல்பட்டு இருக்கிறாரு. அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்த அந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி தொடர்ந்து வழக்குகளை ஓ பன்னீர்செல்வம் போட்டுட்டு இருக்கிறாரு. சென்னை உயர்நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம்னு தொடர்ந்து மேல்முறையீடு செஞ்சு அவரை கட்சியிலிருந்து பொறுப்புலேருந்து தூக்கிடணும் அப்படிங்கிற பெரிய வேலைகளில் ஓ பன்னீர்செல்வம் இறங்கியிருக்கிறாரு. அதனால தான் மத்திய அமைச்சர்களில் நேரில் போய் சந்திக்கிறது, அவங்கக்கிட்ட ஒரு ஃபைல் எடுத்துன்னு போய் கொடுத்து எடப்பாடி அவருக்கு எதிரான விஷயங்கள்லாம் எடுத்து கொடுக்கறதெல்லாம் இந்த வேலையில் இறங்கியிருக்கிறாரு. இருந்தாலும் 10க்கும் மேற்பட்ட நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கு சாதகமாக வந்திருக்கிறாரு. எல்லாமே தோல்வி அடைஞ்ச தீர்ப்புகளாகத்தான் வந்துகிட்டு இருக்குது. எல்லா தீர்ப்புகளும் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமான தீர்ப்பாக இருக்கிற இந்த சூழலில் கூட விடாப்புடியாக மனசு தளராமல் ஓ பன்னீர்செல்வம் வந்து மேலும் மேலும் மேல்முறையீடு செஞ்சு எப்படியாவது கட்சியிலிருந்து பொறுப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை தூக்கி வீசணும் அப்படிங்கிற பெரிய வேலையில ஓ பன்னீர்செல்வம் இறங்கியிருக்கிறாரு. நாடாளுமன்ற தேர்தல் வந்து நெருங்கிட்டே இருக்குது. எல்லா கட்சிகளும் தேர்தல் வியூகங்களை வகுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியும் நிர்வாகிகள் மத்தியில் எல்லா உத்தரவையும் போட்டு தொகுதி பங்கீடு, தேர்தல் நம்ம எப்படி வெற்றி பெறணும், 40க்கு 40 நம்ம எப்படி ஜெயிக்கணுங்கிற வேலையில் எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக போயிட்டு இருக்கிறாரு. ஓ பன்னீர்செல்வம் வந்து அவர் கட்சி பொறுப்புலேருந்து தூக்கி வீசணுங்கிற அந்த வேலையில் வந்து ஓ பன்னீர்செல்வம் இறங்கியிருக்கிறாரு. இந்த நிலை வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு வந்திருக்க கூடாது. ஆனால் தற்போது அவர் இந்த மாதிரி பின்னடைவை வந்து ஓ பன்னீர்செல்வம் சந்திக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி கை ஓங்கி இருக்கிறது, ஓ பன்னீர்செல்வத்தின் கை தாழ்ந்து கீழ் நோக்கி போய்கிட்டு இருக்குது. இந்த நிலை மாறுவதற்கு ஓ பன்னீர்செல்வம் கடுமையான முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறாரு. எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி கட்சி பொறுப்புலேருந்து தூக்கிடணும், அவரை பொதுச் செயலாளராக அவரை விடவே கூடாது அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் வந்து பயங்கரமாக டார்கெட் வச்சு வேலை செய்கிறாரு. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் கூட்டில் அதிமுகவில் வந்து ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி இணைவாங்க, ஒன்று சேர்ந்து கட்சியை வழிநடத்துவாங்கன்னு எதிர்பார்த்தாலும் அதுவும் நடக்கலை. தேர்தலில் வந்து பாஜகவில் இருந்து அதிமுக வெளியேறி இன்னைக்கு தனிச்சையாக சுயமாகவே நாங்கள் அதிமுக சார்பாக நாங்கள் போட்டியிடுறோம், எந்த கூட்டணி கட்சியிலும் கூட்டணி நான் வரல அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து ஒரு ஸ்டைலில் போகிறாரு. அம்மா அப்படிங்கிற அம்மா வழிநடத்தக்கூடிய கட்சி அதிமுக வந்து அவங்கள மாதிரியே நானும் வரணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டில் எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறாரு. இவர் கட்சி பதவியிலிருந்து தூக்கி வீசணும்னு ஓ பன்னீர்செல்வம் செயல்பட்டு இருக்கிறாரு. கட்சியில் என்னதான் நடக்குதுன்னே தெரியல. அதிமுக கட்சியை ரெண்டாக பிச்சு பிச்சு போட்டு வேடிக்கை பார்ப்பாங்களா, இல்லை ஒன்றிணைந்து வேலை செய்வாங்களா, இல்லை ஒரு குடையின் கீழ் ஒரு தலைமை வந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா என்றெல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். நாடாளுமன்ற தேர்தல் எப்படி எதிர்கொள்வார்கள் என்று ஒன்றும் புரியாமல் இருக்குது. ஓ பன்னீர்செல்வம் இந்த மாதிரி நீதிமன்றங்களாக போய் மேல்முறையீடு செஞ்சுக்கிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து தேர்தலை நோக்கி வேலைகளை இறங்கியிருக்கிறாரு. இந்த ரெண்டு பேரும் ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று ஒரு பக்கமும், ஒன்றிணைந்து செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும் இன்னொரு பக்கம் பேசுகிறாங்க. என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.